ஓம் நம சிவாய. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் இந்த தமிழ்நாட்டுல இந்த கட்சி மாநில கட்சி அப்படின்னாலே ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். இந்த தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் இதெல்லாம் கலையாம அதை சரியா கொண்டு போறது அப்படிங்கிறது இந்த தமிழர்கள் தான். கலை நட்ப அறிவு எல்லாமே இங்கதான் இருக்கும். கலைக்குரிய அமைப்பு அப்படின்னாலே தமிழர் தான் சொல்லலாம். தமிழர் பண்பாடு, தமிழ் இனம் காக்க, தமிழ் தேசிய காக்க அப்படின்லாம் பேசுவார் தமிழர் யாருன்னா சீமான் அவர்கள். ஆனால் தமிழை பத்தி பெருமையா பேசுனால அவருக்கு தனிப்பட்ட முறையில அவருக்கு 1000 கோடி வணக்கம். இந்த ஜாதக அமைப்பு படி, அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய ஜாதக அமைப்பு, அதாவது கட்சி ஜாதகம், அதாவது சீமான் அவர்களுடைய பிறந்த ஜாதகத்தை பத்தி நம்ம சொல்லல. கட்சி வந்திருக்குல்ல, அந்த கட்சியினுடைய அமைப்பு எப்படி இருக்கு, கட்சிக்கு குத்து விளக்கு ஏத்தினார் இல்லையா, அந்த கட்சியினுடைய அமைப்பு தான் நாம் தமிழர் கட்சி. 18/6/2010 இந்த கட்சி துவங்கியிருக்கு. மிதுன ராசி, மிதுன லக்னம், ராசி அதிபதியே ராசி லக்னமும் மாறிடுறார். சந்திரன் வந்து மிதுன ராசியில இருக்கார். அவரே ராசிநாதனும் ஆயிரார், லக்னநாதனும் ஆயிரார். இரண்டு அமைப்புக்கும் அவரே வந்துடுறார். அந்த லக்னத்துல 5 கூடிய சுக்கிரன் இருக்கார், பலம். அந்த லக்னத்துல கேது இருக்குது. கேது வந்து யாருன்னா மோட்சஸ்தானாதிபதி, ஞானம், அறிவு, சித்தாந்தம், அறிவினுடைய தன்மை, மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம், இதெல்லாம் வந்து அரசியலுக்கு முக்கியமானது. அதாவது எதிரிகள் போடும் முடிச்சியை ஈஸியாக அவிழ்ப்பார். இந்த கட்டமைப்புக்குள்ளதான் இந்த ராகு இருக்கு. இந்த கேது லக்னத்துல இருக்கிறது பெரிய ஒரு யோகம். பெரிய பெரிய சிலபஸ் எடுத்து முடிச்சவங்க, அதாவது பாரட்லா முடிச்சவங்க, பெரிய ஒரு தகுதி வாய்ந்தவங்க, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் படிச்சிருக்காங்க. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல முடிச்சிருக்காங்க, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில முடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கவங்க எல்லாரையும் பாருங்க, அவங்க ஜாதகத்துல எல்லாமே கேது வலுவா இருக்கும், சனி வலுவா இருக்கும், குரு வலுவா இருக்கும், சுக்கிரன் வலுவா இருக்கும். இந்த ஜாதகத்துல சீமான் அவர்கள் என்ன புண்ணியம் பண்ணாரோ என்னமோ தெரியல, அவர் ஜாதகத்துல லக்னத்திலே கேது இருக்குது, ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். 2ல செவ்வாய் இருக்குது, யோகம்தான். அவர் 6ஆம் அதிபதியா இருந்தாலும் 2ல இருக்கார். அந்த சனி பாக்குறாரு பாருங்க, அது ஒரு யோகம். அந்த லக்னத்தை குரு வந்து இந்த லக்னத்துக்கு, மிதுன லக்னத்துக்கு குரு வந்து 7க்கும் 9க்கும் உடையவர், ஒரு பாதகாதிபதி. ஆனா குரு, ஆனா அவரு 10ஆம் இடத்துல போயிட்டு பெரிய பெரிய கேந்திரம் சொல்லக்கூடிய பெரும் கேந்திரத்துல சொல்லக்கூடிய இடத்துல குரு வந்து தொழில் சாணத்துல போய் உட்காந்து அதை சனி பார்த்தாரு பாருங்க. இதுதாங்க தர்ம கர்மாதிபதி யோகம். 9 கூடியவரும் சனி இந்த லக்னத்துக்கு.
10 கூடியவர் குரு 10ஆம் இடத்திலே இருக்கார். தன்னுடைய 180 டிகிரி பார்வையால, அதாவது மீனத்துல இருக்கக்கூடிய குருவை தன்னோட 180 டிகிரி பார்வையில சனி இந்த லக்னத்துக்கு கேந்திரத்துல 4ன்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில அமர்ந்து 7வது பார்வையா குரு மேல அந்த பார்வையை பதிக்கிறதுனால 10வது வீட்டு அதிபதியும் 9வது வீட்டு அதிபதியும் ஒன்னா இணைகிற மாதிரி இது. இது வந்து எப்படின்னா தர்ம கர்மாதிபதி யோகம். தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ள ஜாதகம்லாம் இப்ப கூட நான் சொல்லியிருக்கேன். இப்ப பிஜேபி எல்லாம் சொன்ன பாத்தீங்களா, இதெல்லாம் தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த யோகம் உள்ளவங்க எல்லாமே அரசியல்ல பெரிய ஒரு மாறுபாடான ஒரு நிலையில வருவாங்க. அவங்கள சீக்கிரமா அதை அரசியலை விட்டு பின்னால தள்ளிடலான்றதெல்லாம் கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாது. தொட முடியாத உயரத்துக்கு இவருடைய ஜாதகம் நிக்குது. இதெல்லாம் ஓகே, ஜாதகம் நல்லா இருக்கு, இதெல்லாம் குறை சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்தது குரு மங்கள யோகம். மங்களகரக்காரன் யாருன்னா செவ்வாய். வாக்குஸ்தானத்துல 2ல இருக்கார். செவ்வாய் வந்து எப்பயுமே அதிகாரம் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருப்பார். அவர் குரு பார்க்கறதுங்கிறது வார்த்தையை சரியா பேசுவார். அதாவது எப்படின்னா, மத்தவங்க ஒரு சில பேர்லாம் சொல்லிட்டு வார்த்தை பரட்டி பேசுவாங்க. இவர் சொன்னா சொன்னதுதான், வார்த்தையை அழகா சொல்லுவார், நயமா சொல்லுவார். ஏன்னா இந்த புதன் வந்து லக்னாதிபதி இல்லையா, கலைக்குரியவன் இல்லையா, அதாவது சபைகளில் பேசும் திறன், கலைக்குரியவன் புதன். அந்த புதன் வந்து அவருக்கு சொல்லி கொடுக்கணுமா? கலை நயத்தோட, கலை நுட்பத்தோட, அறிவோட, அறிவார்த்த சிந்தனையோட பேசக்கூடிய ஒரு தகுதி படிச்சதுன்னா புதன் தான். அப்ப அந்த புதன் வந்து வித்யாகாரகன். வித்யா கர்வமும் அவங்ககிட்ட இருக்குது. யாருகிட்ட? புதன் கிட்ட. இவர்கிட்ட அந்த வித்யா கர்வமும் இருக்கும் இவர்கிட்ட. அதாவது எப்படின்னா, இதை இவன் முடிப்பான் என்று ஐந்து அதை அவன் கண்விடல்றான். அப்ப சீமான் அவர்களுடைய அவரை அந்த வித்யா கர்வம்ன்ற ஒரு கர்வம் இருக்கும் மனசுக்குள்ளார. அந்த கர்வங்கிறது வந்து அகந்தை வேறு, ஆணவம் வேறு, தலைகணம் வேறு. இது வந்து வித்யா கர்வம். இந்த ஆணவம் தலை இதெல்லாம் வந்து ஆளை கொன்னுடும். இது வித்யா கர்வங்கிறது பேச்சில திறமை. நீ பேசுறத நீ பேசு, உனக்கு ஈக்குவலா நான் பேசுறேன், என் பேச்சுக்கு உன்னால ஈடு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்ற இடத்துலதான் இந்த புதன் இவரை கொண்டு போய் வச்சிருக்கு. அதுவும் லாபஸ்தானத்துல இருக்கு. மிதுன லக்னத்துக்கு லாபஸ்தானத்துல புதன் இருக்காருன்னா வலுவா பேச வைக்குங்க. என்னதான் ஒரு ஜாதகத்துல யோகர்கள் அது இருக்குது இது இருக்குதுன்னா கூட லாபாதிபதினு ஒண்ணு பலமா இல்லைன்னா லாபமே அங்க இருக்காது. நீங்க என்ன வேணா தொழில் செய்யலாம், லாபம்னு ஒண்ணு இயங்குதுன்னா 11ஆம் இடத்த அதிபதி லக்னாதிபதி போய் அங்க உட்காந்து 11ஆம் அதிபதி 2ல இருக்கிறாதான் லாபங்கள்ங்கிறது கட்சியால உருவாகிட்டே இருக்கும். இது ஒரு சிறப்பு. இது இந்த வித்யா கர்வம் என்பது இதை திருவள்ளுவரே சொல்றார். இதை இவன் முடிப்பான் என்று ஐந்து அதை அவன் கண் விடல்றான். இதை இவராலதான் சொல்ல முடியும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினா அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அல்ல. அதுதான் யார் வாயில சொன்னா இது போய் சேரும் அப்படிங்கிறது. இப்ப சீமான் ஐயா அவர்கள் ஜாதகத்துல இந்த பெருந்தகை திருவள்ளுவர் சொன்னது வருது பாருங்க. இந்த ஜாதகம் வழியா வாக்குஸ்தானத்துல செவ்வா அதிரடி பேச்சு, புத்தி கூர்மை, அறிவு, அதுதான் வித்யாக்காரகன், அதுதான் கர்வம்ன்றது. புதன் பலம் படிச்சுட்டால அது தனித்த புதனாச்சா சொல்லவே தேவையில்ல. அதனால்தான் திரையுலகத்துல இந்த கலைக்குரிய ஆர்வத்தோட அவர் படம்லாம் எடுத்திருக்கார். அது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். இது எல்லாம் ஓகே சார். இவர் ஜாத கஜகேசரி யோகம் ஒண்ணு இருக்குது. குருவுக்கு கேந்திரத்துல சந்திரன், சந்திரனுக்கு கேந்திரத்துல குரு. அதாவது குருவுக்கு 4ல சந்திரன், சந்திரனுக்கு 10ல குரு. இது வந்து எப்படின்னா கஜகேசரின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு பாடலும் உண்டு. அதாவது வரிச்சி கேந்திரத்தில் மன்னவன் இருக்க அரசன் தான் கேந்திரத்தில் அம்புலிதான் இருக்கில் விரைவு மற்றிடத்தில் மற்றொரு மேவிய தோஷம் யானை ஒரு சிங்கம் கண்டவாறு ஓடுமாம் கஜகேசரியாம் யோகமே. மேவிய தோஷம்ன்றான். எந்த தோஷம் எந்த குறைவும் ஒண்ணு ஒண்ணும் பண்ணாது. கிரகங்கள் உங்களுக்கு வலிமையா இருக்கு. எதிரிகள் அவ்வப்பொழுது உங்களுக்கு இருந்துட்டு தான் இருப்பான். ஆனா எதிரிகள் ஜெயிக்க மாட்டான். இதுதான் விதி. ஏன்னா அந்த கஜகேசரியுடைய யோகம் இதான். அந்த யோகத்துக்கு அந்த பங்கம் வராம சனி தன்னுடைய லக்னத்தை, புதனுடைய லக்னத்தை சனி பாக்குறாரு பாருங்க. இந்த சனியுடைய பார்வை யோகத்தை தான் செய்யும். ஏன்னா சனிக்கு 3, 7, 10 பார்வை. 3ஆம் இடத்தை எங்க பாக்குறாருன்னா லக்னத்துல இருந்து 6ஆம் இடத்தை பாக்குறார். லக்னத்துல இருந்து 6ஆம் இடத்து சனியுடைய இடத்துல இருந்து, அதாவது சனி வந்து கண்ணில இருக்காரு, சனி வக்ரமா இருக்கார். கண்ணில இருந்து சனி தன்னுடைய 3வது பார்வையா விருச்சகத்தை பார்த்து விருச்சகத்தை பலப்படுத்துறார். 6ஆம் இடம் சனி வந்து 6ஆம் இடத்தை பார்க்கறது பெரிய ஒரு அட்வான்டேஜ். எதிரிகள் இருக்க மாட்டாங்க. சனி பார்க்க சர்வ நாசம் சொல்லுவான். இந்த லக்னத்துக்கு அவர் யோகர். 6ஆம் இடத்தை பார்த்தாருன்னா எதிரி விட்டு வைப்பாரா? அவருக்கு எதிரின்றது இருக்க முடியாது. இதுதான் அது. இன்னொன்னுங்க, சனி வந்து லக்னத்தை பார்க்கறதுனால வாக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் இவர் என்ன சொல்றாரோ அது நடக்கும். இவரை பின்னால தள்ளிட்டு முன்னால ஏறணும், நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு இவர் பின்னால தள்ளிட்டு முன்னே ஏறணும்னு சொல்லிட்டு நினைச்சா அது கனவுல கூட பலிக்காது. ஏன்னா சனி வந்து லக்னத்தை பார்க்கறனால இவர் ஒண்ணும் பண்ண முடியாது. இவர் என்ன சொல்றாரோ அதான், இவர் என்ன தீர்மானம் பண்றாரோ அதுதான். ஓகேனா ஓகே, இல்லைன்னா இல்ல. அதுதான் லக்னம். இந்த சனி லக்னத்தை பாக்குறது ஒரு சிறப்பு. அது 9 கூடிய பாக்குறாரு. சாதாரண இது இல்ல. பெரும் கோணம் சொல்றான் 9ஆம் இடத்தை. கேந்திரத்தை பெரும் கேந்திரம் சொல்றான். அப்ப பெரும் கோணம் பெரும் கேந்திரம் சொல்லக்கூடிய இடத்துல குருவும் சனியும் நேருக்கு நேரா பாக்குது. தர்ம கர்மாதிபதி யோகம் இங்க முழுமையா வேலை செய்யுது. 6ஆம் இடத்தையும் பாக்குறாரு. அப்ப இப்ப சொன்ன பாத்தீங்களா, எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, சிங்க மாதிரி கர்ஜனையா நிப்பார் வந்து. அது மாதிரி ஒரு ஜாதகம், நல்ல ஜாதகம். இந்த ஜாதகம் பொய்த்து போகணும் அப்படின்னா இந்த ஜாதகம் இந்த தசை ஆரம்பிக்கும் போது புனர்பூச நட்சத்திரம் ஆரம்பிச்சு குரு தசையில தான் குரு பாதகாதிபதி. அந்த தசை முடிக்கிறதுக்காட்டி எப்பயோ இந்த கட்சி வேலையை முடிச்சிட்டு இருப்பான்.
இன்ன வரைக்கும் அந்த குருவால செய்ய முடியல. அந்த குருவெல்லாம் கடந்து போய் இப்ப சனி உள்ள வந்திருக்காரு. சனிதான் எடுத்து நடத்துறாரு. அப்ப குரு வந்து இந்த லக்னத்துக்கு சனியோட பார்வையில இருக்கனால யோகமாயிட்டார். பாதகாதிபதி பாதக சாணத்தில் இருந்தா பாதகம் செய்வார். ஆனால் சனியுடைய பார்வையில இருக்கும்போது 5, 9 கூட சுப பாவராயணம் மிஞ்சி பலன் செய்யும் சொல்லுவாங்க. சீமானுடைய ஜாதகம், அவர் சாருடைய ஜாதகத்துல சனியினுடைய பார்வை குருவை பார்க்கறதுனால இங்க கஜகேசரி யோகம் வேலை செய்து, தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்து. இது இல்லாம இந்த லக்னத்தை இந்த சனி பார்க்கறது ஒரு பெரிய ஒரு யோகம். இந்த அமைப்பு எல்லாம் போயிட்டு இருக்கு இந்த கட்சியினுடைய ஜாதகப்படி. ஆனா இப்போதைக்கு இந்த பொது கோச்சாரத்துக்கு மூணாம் இடத்துல வந்து ராகு கேது இருக்கார். மூணாம் இடத்துல கேது இருக்காரு. அந்த கேது தன்னுடைய அமைப்புகளை பிரம்மாண்டமா செய்வார். ஏன்னா கேது வந்து ராகு கேதுலாம் வந்து 3, 6, 11 இருந்தா யோகம். இந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு இப்ப 3லயே பொது கோச்சாரில கேது அங்க இருக்கனால முயற்சிகள் வெற்றியாகும். இதுதான் விதி. அப்ப இவருக்கென்ற ஒரு அமைப்பு, இவருக்கென்ற ஒரு அணி, இவருக்கென்ற ஒரு தகுதி, இவருக்கென்ற ஒரு வாழ்க்கை, இவருக்குங்கிறத ஒரு அரசியல், இந்த அமைப்புகள்லாம் பிரமாதமா இருக்குமே தவிர அதுல வந்து சோரம் போகாது. அந்த மாதிரியான ஒரு ஜாதகம். இப்ப மூணாம் இடத்துல பொது கோச்சார்ல கேது இருக்கிறதுனால அது யோகமே செய்யும். ஒன்பதாம் இடத்துல இப்ப சனி போய் இப்ப சனி யோகமா இருக்காரு. அது ஒன்பதாம் இடத்துல 10ஆம் இடம் போகும்போது தொழில் சாணத்தை நிறைய அவர் சார்ந்த தொழிலை வந்து என்கரேஜ் பண்ணுவார், அதை பூஸ்டப்படுத்துவார், நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். ரெண்டாவது பொது கோச்சாரமும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு. ஜென்மத்துல இப்ப குரு போறார், ஜென்மத்துல குரு வரக்கூடாது. ஆனால் ஜென்மத்துல குரு இப்போதைக்கு வக்கரமா இருக்கார். எலெக்ஷன் காலம் வரைக்கும் வக்கரமா இருக்கனால இந்த குரு இவருக்கு யோகத்தை தான் செய்வார் தவிர பாதகத்தை செய்ய மாட்டார். இதுதான் விதி. இப்ப முருகப்பெருமான் சொல்லுவார் தெரியுங்களா, எனக்குன்ற ஒரு தனி நாடு, எனக்குன்ற தனி மக்கள், எனக்குன்ற செல்வாக்கு, எனக்குன்ற பேர், எனக்குன்ற புகழ், அதை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதை இவரே டைலாக் பேசிட்டு இருப்பார். இதான் உண்மை. அதை அவர் பேசல. ரெண்டாம் இடத்துல கூட செவ்வான்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானே பேச வைக்கிறார். ரெண்டாம் இடத்துல அங்காரகன் செவ்வாய் இருக்காரு. அதை குரு பார்க்கறதுனால சுபத்தன்மையா தான் செயல்படும் தவிர அது வந்து எப்படின்னா எழுத்தம் கவுத்தெல்லாம் பேசாது. இந்த ஜாதகம் நல்ல ஒரு ஜாதகம் தான். அதுதான் சொன்னல, இந்த புதன் வந்து இவருக்கு வந்து வித்யாகாரகன், வித்யா கர்வம் படைத்தவன் சொல்லல. வித்யா கர்வங்கிறது இருக்கு, ஆனா அது வந்து மத்தவங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும், என்ன என்ன சரி பண்ணிக்க தெரியும் அப்படிங்கிற விட்டு கொடுக்க கூடாத ஒரு, அதாவது தன்மானத்தை விட்டு கொடுக்க கூடாது இல்லையா, அது இவர்கிட்ட அதிகமா இருக்கு. இதுதான், அதுதான் வித்யா கர்வம் சொல்றது. என்னால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத. இது ஓவர் கான்பிடன்ட்ல அவர் இவருக்காக வந்து அவர் வாங்கினது வரோம் இந்த கட்சி ஆரம்பிச்சதுனால. இப்ப இந்த கட்சியுடைய செல்வாக்கு எல்லாமே நல்லா இருக்கு. இதுல என்ன ஒரு சின்ன ஒரு குறைனா, அரசியல் ஆசான் ஆண்டவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் சொல்லக்கூடியது குரு. இந்த சூரியன் வந்து லக்னத்துக்கு 12ல மறையிறாரு பாருங்க, அது பெரிய தப்புங்க. முயற்சி சாணம், அதாவது இவர் ஒரு அணியோட கூட்டணியோட சேரணும்னு நினைப்பார்.
அது எல்லாமே உள்ள போயிட்டு இருக்கும் ரகசியமா, சேர விடாம தடுப்பாங்க ஒரு அணி. இதுதான். அதனாலதான் இவரு இன்னொரு அணில சேரத்துக்கு எல்லா அமைப்பும் பண்ணுவாரு, ஆனா அதை சேர்க்க விடாது. இதாங்க விதி. இது விதி, விதி விலக்கு, விதி ஆகாது சொல்றது. இந்த இடத்துலதான் அந்த விதி விலக்குன்னு சொல்றது. இந்த 12ஆம் இடத்தினுடைய இந்த சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறது சுக்கிரனுக்கு பிடிக்காத ஒரு வீடு. சூரியனுக்கு சூரியனும் சுக்கிரனும் ஒரு அமைப்புல இருக்க மாட்டாங்க. ஏன்னா சூரியன் கிழக்குல தோன்றி மேற்குல மறைவார். சுக்கிரன் வந்து எப்படின்னா மேற்குல தோன்றி கிழக்குல மறைவார். இதான் விதி. சூரியன் மறைஞ்ச பிறகு சுக்கிரன் பலமா இருப்பார். சூரியன் வந்த பிறகு சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிடுற மாதிரி, அது வெளிச்சம் தெரியாது. அந்த மாதிரி ரெண்டுக்கும் ஏழாம் பொருத்தம். அதனால சூரியன் வந்து சுக்கிரனோட வீட்டுல இருக்கும்போது மைண்டை மாத்திடும், குழப்பிடும். அதனால ஒரு அணில சேர்க்க விடாது, பிரிச்சு வைக்கும். அதாவது மைண்ட் செட்டிங்லாம் கரெக்டா இருக்கும், இதை பண்ணணும்னு முடிவெடுப்பாரு. ஏதோ ஒரு குறுக்கீடு வந்து அவரை கெடுத்து விட்டுரும். இதுதான் இந்த 12ஆம் இடத்துல விரையாதிபதி சொல்லக்கூடிய சூரியன் 3 கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி. அதாவது அந்த முயற்சி என்பது பெருமைக்குரிய விஷயம். சூரியன் தன் வீட்டுக்கு மறையல, ஆனா லக்னத்துக்கு மறையிறாரு பாருங்க. ஆனால்தான் அரசியல் எடுத்து நடத்துவார். அரசியல்ல மேல் நோக்கி போகணும் போது ஏதோ ஒரு சக்தி வந்து இவரை தடுத்துக்கிட்டே இருக்கும். இதான் விதி. இந்த ஆண்டு இவர் வேற அணில ஒரு அணில ஏதோ பெரிய பெருமைக்குரிய ஒரு அணில போய் சேருமே, ஆனால் இவர் கட்சி இன்னும் பலம் பெறும். இவர் கட்சிலாம் அழியாதுங்க. இவருக்குன்ற ஒரு செல்வாக்கு இருக்கும். அப்பதான் சொன்னல முருகப்பெருமான், தனக்கென்ற ஒரு ஆதிக்கம், தனக்கென்ற ஒரு நாடு, தனக்கென்ற ஒரு மக்கள், தனக்கென்ற ஒரு அதிகாரம், இது எல்லாமே இந்த சனி சூரியன் எல்லாமே இங்க நல்லா இருக்கு, தப்பு இல்லை. சூரியன் பண்ணல மறையக்கூடாது. அதனால ஆளுமைங்கிறது அது உள்ள கொண்டு போறதுக்கு முன்னால உயர்வான இடத்துக்கு போகும்போது ஏதோ ஒரு சக்தி வந்து தடுக்கும். இது அவர் இந்த வாட்டி புரிஞ்சுக்கிட்டாருன்னா இந்த கட்சி இன்னும் பலம் பெறும். அதனால இந்த கட்சி வலுவாகும், இந்த கட்சி நிலையா நிற்கும், கட்சி உயரணுங்கிறது தான் இந்த ஜாதகத்துடைய நோக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, என் மனசுக்கு நிறைவா இருக்கு, இவர் ஜாதகம் நல்லாவே இருக்கு. ஓம் நம சிவாய.